இப்போ பண வரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து பெரும் பணம், ரொம்ப லட்ச லட்சமாக இருக்கிறது வந்து குரு பகவான். நம்ம நார்மலாக ஒரு அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறது சுக்கிர பகவான். இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேர் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் தேவை. குரு பார்வைக்கு பலம் அதிகம். மெயினான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் நன்மை செய்வாரா அப்படின்னா கிடையாது. கோச்சார ரீதியாக இதில் வந்து ரொம்ப முக்கியமாக எடுக்கணும்னா கோச்சாரம். ஒரு கோச்சார ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நன்மை செய்வார். மேசத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தனுசுங்கிறது வந்து வலிமை மிக்க ஒரு இடம், அது 9ஆம் பாவம். அந்த இடத்துக்கு கோச்சார ரீதியாக ஏதாவது ஒரு குரு பார்வை பட்டுச்சுன்னா அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குரு என்பது அந்த இடத்துல என்ன அப்படின்னா குழந்தைக்கு அதிபதி, கௌரவத்துக்கு அதிபதி, ஆன்மீகத்துக்கு அதிபதி, மோட்சஸ்தானத்துக்கு அதிபதி. அப்ப இருக்கிற ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்ல இவர் ஒரு ராஜ கிரகம்.
navgraha நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவினா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் டாக்டர் jm jayashree Prasanna ஜோதிடர் அவர்கள். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் மேம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். வந்து பொதுவாகவே வந்து என்ன அப்படின்னா, சனி அப்படின்னா வந்து ஒருத்தருக்கு வந்து பயம் இருக்கும், ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லது செய்வார் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ஆப்ஷன் வந்து குருவுக்கு யாருமே வைக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா குரு அப்படின்னாலே நல்லது மட்டும்தான் செய்வார் அப்படின்னு ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த குரு வந்து ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருந்தால் அவர் வந்து இப்போ மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ரொம்ப அதீத நன்மைகள் தருவார்?
மெயின் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டிங்களே, சனி பகவான். அதில் ஒரு நிமிஷம் சொல்லணும் அப்படின்னா, உண்மையாகவே சனி பகவான் போல் கொடுப்பார் யாருமே இல்லை. எல்லாரும் வந்து குரு பெரும் பணம் அப்படின்னு சொல்கிறாங்க, சுக்கிரன் வந்து சிறு பணம். இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ பண வரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து பெரும் பணம், ரொம்ப லட்ச லட்சமாக இருக்கிறது வந்து குரு பகவான்.
ஓகே ஓகே
நம்ம நார்மலாக ஒரு அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறது சுக்கிர பகவான். இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேர் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் தேவை. ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்தாதான் அவனுக்கு தொழில் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே
இப்போ தொழில் செய்கிறாங்க, நம்ம ஒருத்தர்கிட்ட போய் வேலை பண்ணுறோம், அந்த வேலையில் நம்ம மற்றவங்களுக்கு வந்து அடிமையாக தான் இருப்போம். அதை விட அவங்க சொந்தமாக செஞ்சு ஒரு முதலாளியாகக்கூடிய ஒரு தன்மைன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சேர்க்கையும் குரு பகவானுக்கு இருக்கணும்.
ஓகே
இந்த அமைப்பில் தான் அவங்க ரொம்ப நல்ல விஷயங்கள்.
ஓகே
அடுத்தது குரு பகவான் தான் நம்மளுடைய ஜாதக கட்டத்தை வலிமைப்படுத்துவாரா அப்படின்னா கிடையாது.
ஓ.
9 கிரகங்கள் இருக்கு. அதுல குருவுக்கு பலம் அதிகம், குரு பார்வைக்கு பலம் அதிகம்.
ம்.
மெயினான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் நன்மை செய்வாரா அப்படின்னா கிடையாது. கோச்சார ரீதியா இதுல வந்து ரொம்ப முக்கியமா எடுக்கணும்னா கோச்சாரம். ஒரு கோச்சார ரீதியா வரக்கூடிய குரு பகவான் கண்டிப்பா எல்லாத்துக்கும் நன்மை செய்வார்.
Okay, super super.
அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த சாரத்தில் இருக்கு?
ம்.
இப்ப வந்து அவருடைய சுக்கிரன் வந்து குரு பகவானுக்கு கலஸ்திர தோஷம்.
ம்.
அப்போ சுக்கிர பகவானுடைய ஜாதகப்படி அவருடைய பூர நட்சத்திரத்திலையும் இந்த மாதிரி வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் இருந்தாருன்னா அது வந்து நன்மைகளை பெருசா செய்யாது.
ஓகே.
ஏன் அப்படின்னா கலஸ்திர தோஷம். அப்போ அவங்க ஏழாம் திருமணத்துக்கு தாமதமாகும், குழந்தைக்கு தாமதமாகும், தொழிலுக்கு வந்து தாமதமாகும்.
தாமதமாகும்.
இந்த மாதிரி எந்தெந்த நட்சத்திரத்துல வேலை செய்கிறாரோ அதன்படி தான் குருவுடைய அமைப்பும் இருக்கு.
ஓகே.
அடுத்தது குரு வந்து மூல திரிகோணம்னு சொல்றாங்க.
ம்.
மூல திரிகோணம் அப்படின்னா ஒருவருடைய ஆதிக்கம் பெற்ற இடம்.
ம்.
அப்போ தனுசுங்கக்கூடிய இடம் தான் வந்து குரு பகவானுக்கு மூல திரிகோணம்.
ஓகே.
அப்போ மூல திரிகோணம்னா என்னன்னே நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆதிக்கம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? இப்போ ஒரு ஃபேமிலி இருக்கும், நம்ம அதுதான் நம்ம ஸ்டார்டிங்குன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
அப்பா அம்மா, அடுத்தது குழந்தைங்க, அதில் அப்போ அப்பா அம்மா மாதிரி ஒவ்வொருடைய கிரகத்துடைய மூல திரிகோணம்.
குரு.
அதில் குருவுக்கு வந்து தனுசு. அப்போ மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தனுசுங்கிறது வந்து வலிமை மிக்க ஒரு இடம்.
Okay.
அது 9ஆம் பாவம்.
Okay.
அந்த இடத்துக்கு கோச்சார ரீதியாக ஏதாவது ஒரு குரு பார்வை பட்டுச்சுன்னா அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
Super.
அந்த இடத்துல அவங்க ஜென்ம ஜாதகத்தில் குரு இருந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேஷத்தில் என்ன லக்னமாக இருந்தாலும் மேஷத்தை பார்வை பார்க்குறாரு, சிம்மத்தை ஒரு பார்வை பார்க்குறாரு.
ம்.
அவருடைய சிறப்பு பார்வை அங்கிருந்து பக்காவாக விழுகும் அவங்களுக்கு.
ஓகே. இப்போ சிறப்பு பார்வை வருது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
ஓகே, குரு வந்து நிற்கிற இடம் கெடுன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. நிற்கிற இடம்.
ம்.
இப்போது குரு வந்து யோகி அவயோகி இங்கே நிறையா பார்க்கணும். இப்போ வந்து யோகி அவயோகின்னு எல்லாம் இருக்குது.
ஓகே.
ஒரு ஜாதகத்தில் அவங்க எந்த நாம யோகத்தில் இருக்காங்க, அந்த நாம யோகத்துக்கு யார் அதிபதி, அவங்க யோகியா அவயோகியா ஒரு ஜாதக கட்ட அதை கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்.
அப்போ அவயோகியாவே குரு வந்துட்டாருன்னா அவங்க ஜாதகத்தில் இருக்க குரு அவருக்கு வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதெல்லாம் அவருக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும்.
ஓகே. ம்.
அப்போ பார்வை அப்படிங்கிறது 5 9ங்கிறது தான் சிறப்பு பார்வை.
ஓகே.
அப்போ லக்னத்துக்கு 5 9, ராசிக்கும் 5 9 எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஒவ்வொரு கிரகத்துக்குமே 5 1 1 5 9 எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்தந்த இடத்துல கிரகங்கள் இருந்துட்டா அவங்களுக்கு சூப்பர் வேல்யூ.
ஓகே. இந்த 1 5 9 அப்படின்றது எந்த கட்டத்தை குறிக்குது?
லக்னத்துலேருந்து எடுத்துக்கணும். இப்போ லக்னம் மேசமாக இருந்தால் அதுதான் 1ஆம் இடம்.
ஓகே.
அடுத்தது 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிம்மம். அடுத்தது 9ஆம் இடம்னு பார்த்துட்டிங்கன்னா அது வந்து தனுசு. இப்போ குரு எங்கே நிற்கிறாரு? இப்போ எக்ஸாம்பிளுக்கு குரு வந்து இப்போ எங்கே இருக்காரு? குரு பகவானுடைய பயிற்சி வந்துட்டு அதிசார வக்ரத்தில் இப்போ கடகத்தில் இருக்கார். அவர் டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்போது தான் அவர் திரும்பவும் வந்து அந்த வக்ர நிவர்த்தியாகி மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ இப்போ வந்து அந்த மிதுனத்துக்கு போகும்போது அவர் எந்த பார்வையெல்லாம் பார்க்குறாரு? 5ஆம் பார்வை துலாம்.
ஓகே.
அப்போ துலாமுக்கு வந்து அந்த பார்வை கிடைக்குது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா தனுசுக்கும் அந்த பார்வை கிடைச்சிது. அடுத்தது வந்து கும்பத்துக்கும் அந்த பார்வை கிடைச்சிருது.
ஓகே.
அப்போ அவர் எங்கே இருக்காரோ அங்கே இருந்து 1, 5, 9 அது இவங்க லக்னத்தை அவங்க கணக்கிடணும். அப்போ மேச லக்னத்துக்காரங்களுக்கு துலாம் எத்தனாம் இடம்?
ஓகே.
7 இல்லையா?
ம்.
அப்போ குரு அந்த இடத்த பார்க்கும்போது அந்த லக்னக்காரங்களுக்கு விரைவாக திருமணம் நடக்கும்.
ஓ! சூப்பர்.
ராசிக்காரங்களையும் பார்த்தலாம். இப்போ வந்து ரிஷப ராசியாக இருந்தால் அவங்க 6ஆம் இடம் வெற்றி அடைவாங்க
ஓகே. தொட்டதெல்லாம் வெற்றி தான்.
கண்டிப்பாக. அப்போ அவங்க குரு பார்வையை வச்சு இந்த லக்னமும் ராசியும் நம்ம கணக்கிடுறோம்.
ஓகே. ம்.
அதில் மெயினான பார்த்தீங்கன்னா ராசியை சொல்கிறாங்க, அதுதான் வந்து கும்பராசிக்கு.
ஓகே.
ஆனால் லக்னத்தை கணக்கிடும் போது தான் அவங்களுக்கு சரியான முறையில் பலனளிக்கும்.
ஓகே. முன்னாடி எல்லாருமே வந்து ராசியை வச்சு தான் பேசுவாங்க. ஆனால் இப்போது சமீப காலமாக பார்த்தா எல்லாருமே வந்து லக்னத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன மேம்?
லக்னம் தான் உயிர்.
ஓகே.
லக்னம் என்றது உயிர், நட்சத்திரம் என்பது உடல். அதில் ஓடக்கூடிய நம்ம ஆக்டிவ் பண்ணக்கூடியது சந்திரன்.
ஓகே.
அப்போ அந்த உயிர் இருந்தால் தானே எல்லா விஷயங்களும் ரன் பண்ண முடியும். அப்போ அந்த உயிர்லேருந்து தான் எடுக்கணுமே ஒழிய ராசியிலேருந்து நம்மளுக்கு ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன் தான் நம்ம எடுக்கணும்.
ஓகே.
அப்போ அந்த லக்னம் நல்லா இருக்கா, லக்ன புள்ளின்னு சொல்லுவாங்க. இப்போ லக்னம் எந்த நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கோ அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை பூரா அவங்கள ரன் பண்ணக்கூடியது. அந்த டோட்டல் ஜாதகத்தையும் அதுதான் மாற்றும்.
அருமை மேம். இப்போ நீங்கள் சொன்னீங்க குரு பகவான் எங்கே இருக்காரோ அந்த இடத்துல இருந்து 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடமா பார்த்தா வந்து ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே வந்து குரு நிற்கிற இடத்துல இருந்து எந்தெந்த கட்டத்தை வந்து பார்க்கக்கூடாது?
குரு பார்த்தீங்கன்னா அந்த 1, 5, 9 சிறப்பு பார்வை, அதுதான் அவருடைய பார்வையே.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அந்த பார்வைகள் அப்படின்னு நம்ம கிடையாது.
ஓகே.
அப்போது அது பார்வையே 1, 5, 9 ஒவ்வொரு ராசிக்குன்னு கட்டங்கள் வந்துடுது இல்லையா?
ஆமாம்.
அப்போ அதில் வந்து எந்த பார்வை பார்த்தாலும் அதில் எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது.
ம்.
இப்போ குரு வந்து பொன்னவன்னு சொல்கிறோம். குரு என்றால் தங்கம்.
ம்.
அப்போ அந்த தங்க சேமிப்பு ஒருத்தருக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்த்தா தங்கம் மீட்கிறது, வாங்குறது, இந்த மாதிரி நடக்கும்.
ஓகே.
அடுத்தது சரம், ஸ்திரம், உபயம்னு நம்ம ஜாதகத்தில் 3 விஷயங்கள் இருக்குது. அதில் ஸ்திர ராசியிலெல்லாம் குரு வந்தாருன்னா அதுக்கு பேர் குரு வளையம்னு சொல்லுவாங்க, குரு வட்டம்.
ஓகே.
அப்போ அது வந்து மேஷம் வந்து சரம், ரிஷபம் வந்து ஸ்திரம். அப்போ ரிஷபத்துக்கு வந்தார் அப்படின்னா அது ஒரு குரு வளையத்துக்குள்ளே வராரு. அப்போ அந்த அந்த ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஆதிக்கமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ குரு என்பது அந்த இடத்துல என்ன அப்படின்னா குழந்தைக்கு அதிபதி.
ம்.
கௌரவத்துக்கு அதிபதி, ஆன்மீகத்துக்கு அதிபதி, மோட்சஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ இருக்கிற ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்ல இவர் ஒரு ராஜ கிரகம்.
ராஜகிரகம். சூப்பர். இப்போ இந்த ராஜகிரகம் வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட சொன்னேன். சனி பகவான் வந்து நல்லதும் செய்வாரு, கெட்டதும் செய்வார்ன்ற ஒரு பார்வை இருக்கு. ஆனா குரு அப்படின்னாலே நல்லது மட்டும் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? அது உண்மைதானா? ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குரு ஒருவேளை வந்து அவங்களுடைய ஜாதக கட்டத்துல வேற ஏதாவது இடத்துல நின்னுச்சு அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கொடுப்பாரு அப்படின்றாங்க. அந்த மாதிரி எந்த கட்டத்துல குரு நின்னாரு அப்படின்னா ஒரு கெட்டது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
சனி பகவான் அவங்களுடைய ஜாதக கட்டத்துக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி பொறுத்து அவங்களுக்கு பலன் கொடுப்பாரு.
ஆ.
அந்த பலனை கொடுத்துட்டு திரும்ப போகிறப்ப அவர் நல்லது செஞ்சுட்டு தான் போவார்.
ம்.
ஆனால் குரு சைலண்ட் கில்லர். அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, பார்வைகளுக்கு ஒரு பலம், இடத்துக்கு ஒரு பலம், சேர்க்கைக்கு ஒரு பலம், நின்ற நட்சத்திரத்துக்கு ஒரு பலம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ஓகே. ஒரு ஓகே.
அடுத்தது யோகிக்கு ஒரு பலம், அவயோகிக்கு ஒரு பலம்.
ஓகே.
மெயினாக குரு வந்து அவயோகியாக யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் நடக்குதோ அந்த தசா காலம் வரும்போது தான் அது அவங்களுக்கு பாதிக்கும்.
ஓகே.
அப்போ அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவங்க கரெக்டான வழியில் குருவை பேஸ் பண்ணி போகக்கூடாது. எப்படின்னா சித்தர் வழிபாடு போகக்கூடாது, ரொம்ப ஆன்மீகம் ஆன்மீகம்னு போகக்கூடாது.
ஓ!
ஆன்மீகம் போகலாம், ஆனால் அந்த சித்தர் தியானம்னு சொல்கிறாங்களே, அப்போ போனால் இவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்காது.
ஓகே.
அப்போ நம்ம கொஞ்சம் டைரக்ஷன் மாற்றி நம்ம எப்படி வே கொண்டு போகணுமோ கொண்டு போய் அந்த தசா காலம் முடிஞ்சதுன்னா அது நார்மலான ஒரு அமைப்பை கொடுத்துரும்.
ஓகே.
காலம் பூரா ஒரே விஷயத்த குருவும் கொடுக்க மாட்டார், எந்த கிரகமுமே கொடுக்காது.
இப்போ இந்த அவயோகிய காலத்துல வந்து ஒரு நீங்க வந்து வேற ஏதாவது பாதைக்கு போனீங்க அப்படின்னா சில தவறுகள் நடக்கும் அப்படின்னீங்கல்ல. அப்படி ஒருவேளை அந்த அவயோகிய கட்டத்துல வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பாரு குரு?
இப்போ புதன் திசையில் ஒருத்தருக்கு இப்போ சூரியனுடைய புத்தி நடக்குது எக்ஸாம்பிள்.
ஓகே.
இப்போ புதன் வந்து அவங்களுக்கு உச்சமாக இருக்குது, சூரியனும் நல்ல ஆட்சியாக இருக்குது. சூரியன் சிம்மத்தில் இருக்கார், புதன் கன்னியில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு துலா ராசின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ கன்னியில் இருக்கிறது 11ஆம் இடம் நல்லா இருக்குது, 10ஆம் இடம். இப்போ என்ன சொல்லுவீங்க? சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா?
ம்.
என்ன, உங்களுக்கு சூரியன் சூப்பராக இருக்குது, புதன் நல்லா இருக்குது, நல்ல அறிவு எல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த புதனோ இல்லை சூரியனோ அவயோகி நட்சத்திரமாக குரு அவங்களுக்கு வந்து அந்த அவயோகி நட்சத்திரத்தில் அவங்க ஆக்டிவேட் ஆனாங்கன்னா கௌரவத்தை பெரிய லெவலில் கொடுக்காது.
ஓகே.
எப்படி கொடுக்கும் அப்படின்னா, அப்படி தூக்கி விடுற மாதிரி தூக்கி விடும், கீழே இறக்கிடும்.
ஓகே.
பணம் வர்ற மாதிரி வரும், அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்தியே இருக்காது அவங்களுக்கு.
ஓகே. ம்.
போனால் நம்ம ரொம்ப ஹையாக போயிட்டோம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை தீர்த்துட்டோம்னு அவங்களால சொல்லவே முடியாது. எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அவயோகியோடைய நட்சத்திரத்தில் அது வேலை செய்கிறனால இந்த ரெண்டு கிரகங்களை அது ஆக்டிவேட் பண்ணாது.
ஓகே.
அப்போ இது எப்போ மாறும் அப்படின்னா, அந்த தசா காலங்கள் முடிகிற காலத்தில் கோச்சார ரீதியாக ஒரு மாற்றம் வரும் இல்லைங்களா, அப்போ தான் மாறும். இல்லை குரு வந்து இப்போ ஆன் the வேல வந்து இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா அவருடைய நட்சத்திரத்தில் அவர் போகிறாருன்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகள் தான். அப்போ அவர் மாறி பூச நட்சத்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அப்போ இதுக்கு தான் ஜாதகம் பார்க்கறது.
ஓகே. இப்போ வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்றீங்க. திரும்ப குரு வரும்போது வந்து எல்லாமே நல்லதா மாறும் அப்படின்னு. இப்போ வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா? கௌரவம் அப்படியே வந்து எல்லாம் ஏறுற மாதிரி ஏறும், டக்குன்னு இறங்கிரும் அப்படின்னு. ஓகே. இந்த குரு வந்து நமக்கு வந்து கெட்டது பண்றாரு, ஜாதக கட்டத்துல வந்து ஒரு தவறான இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா, அதை சரி செய்யறதுக்கு இப்போ குரு பகவானை வழிபடுறதோ, இல்ல அதற்கான வேற பரிகாரங்களோ ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒரு புண்ணாயிடுச்சுன்னா அந்த இடத்துல தான் நம்ம எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணணும். அப்போ குரு பகவான் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா குருக்குண்டான அமைப்பு என்ன? குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிட்டா, குழந்தைகளுக்கு உணவளித்தால், பெரியோர்களை மதித்தால், ஆன்மீக வழியில் போனால், சில நன்மைகள் செய்தால் குரு பகவான் நல்லது பண்ணுவார்.
ம்.
இப்போ சனி பகவானுக்கு என்னெல்லாம் சொல்கிறாங்க, அவரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தன்மையெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லதாக மாறும்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு. குரு பகவான் வந்து மூத்தோர்களை மதித்தாலே போதும்.
ஓகே.
அடுத்தது படிப்பை மதிக்கணும்.
பெருசா எதுவும் பண்ண வேண்டாம்.
நம்ம ஒரு படிப்புக்கு உகந்த யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே.
இது பண்ணும்போது அவருடைய தாக்கம் ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
அருமை.
கிரகங்களை மீறி, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கிரகங்கள் இருக்கிற கிரகங்களை மீறி பிரபஞ்ச சக்தி அது ஒரு வட்டம் போட்டுட்ருக்கு.
ஓகே.
அப்போ அந்த வட்டம் மேஜிக்குன்னு சொல்லலாம், அதில் மிராக்கிள்னு சொல்லலாம். அந்த மிராக்கிள் பண்ணக்கூடியது குரு தான்.
ஓகே.
திடீர் மிராக்கிள்னு சொல்லுவாங்க. இப்போ ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு இப்போ பணமே வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மிராக்கிளாக எங்கேயோ ஒரு மூலையில் சடனாக கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் வந்து குரு தான்.
ம். சடனா. ரைட். Okay. Super ma'am. அதாவது வந்து நெறைய பேர் வந்து பரிகாரங்களோ, இல்ல வந்து வழிபாட்டு தலங்களோ கேட்டா ஏதோ ஒண்ணு சொல்லிடுவாங்க. பட் நீங்க சொன்ன விஷயம் வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ரொம்ப எளிதான ஒரு விஷயமும் கூட. குழந்தைகளுக்கு உதவுறதா இருக்கட்டும், படிப்புக்கு உதவுறதா இருக்கட்டும், இல்ல முதியவர்களுக்கு உதவுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றப்போ, இது வந்து ரொம்ப எளிய பரிகாரமாவும் இருக்குது மேம்.
கண்டிப்பாக இது ரொம்ப எளிய பரிகாரம் தான்.
கண்டிப்பா.
ஒரு நீங்கள் வந்து குரு பகவானா என்ன, அங்கே இங்கே சந்திரனுடைய வீட்டில் உச்சமாகறாரு. அப்போ அது நீர், யாருக்கா தண்ணி தானம் பண்ணுங்க, சாப்பாடு தானம், ஏன்னா சந்திரனா அன்னம் தானம் அங்கே பண்ணுங்க.
ம். ஓகே. ம்.
இங்கே என்ன அப்படின்னா 9ஆம் இடம் தனுசு. யாருக்கு ரொம்ப முடியலை 9 அப்பா ஸ்தானத்தை மதிங்க.
ஓகே.
அப்பாங்கிறது வந்து அவங்க மதிச்சுட்டு தினம்தோறும் அவங்களோட ப்ரேயர் அவங்களுக்கு இருந்தால் எந்த அவயோகியாக இருந்தாலும் சரி யோகியாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும்.
அருமை மேம், அருமை. அதாவது குரு பகவான் பத்தி வந்து அதாவது ரொம்ப எளிய பரிகாரங்கள நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.